நம்மளோட five minute maths சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
Hello students, welcome back to five minute maths. So today இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ டென்த்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அவங்களோட பப்ளிக் எக்ஸாம் முடிச்சிருப்பீங்க. ஸோ டென்த்து பப்ளிக் எக்ஸாம் முடிச்சுட்டு லெவன்த்து வந்து என்ன குரூப் சூஸ் பண்ணலாம், என்ன குரூப் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு திங்கிங்கில் இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு தெரிஞ்சது வந்து ஒரு சில குரூப் தான். ஆனால் கவர்மெண்ட் நாம்ஸ் படி எத்தனை குரூப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ வந்து கட்டாயம் வந்து டென்த்து மாணவர்கள் வந்து கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக நமக்கு தெரிஞ்ச ஒரு சில குரூப் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பயாலஜி அப்படின்னு சொல்கிறக்கூடிய குரூப்பு. ஸோ அந்த தமிழ் இங்கிலீஷ் வந்து எல்லா குரூப்லேயும் காமனான ஒரு சப்ஜெக்ட் தான், லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பயாலஜியில் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா Tamil, English, maths, physics, chemistry, biology அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன குரூப் இருக்குது அப்படின்னு மட்டும் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் என்னென்ன குரூப்ஸுக்கு என்னென்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் ப்ரீஃபாக பார்க்கலாம். ஸோ ரெண்டாவது இருக்கக்கூடிய குரூப் வந்து லாங்குவேஜ் இருக்கும், maths, physics, chemistry, computer science அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா pure science, physics, chemistry, biology தனியாக கொடுத்துருப்பாங்க. பாட்டனி, ஜுவாலஜி ரெண்டும் தனித்தனியாக நீங்கள் படிக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா காமர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா Tamil, English, accounts, commerce, economics, computer science இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இஎம்ஆர் அப்படின்னு சொல்லுவோம், எலக்ட்ரிக் மோட்டார் ரிவைண்டிங் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு சில ஸ்கூல்ஸில் இருக்கும், பெரும்பாலான ஸ்கூல்ஸில் இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான், ஒரு சில ஸ்கூல்ஸில் மட்டும் இருக்கும். இது வந்து யூஸ்வலாக சொல்லக்கூடியது தான். ஸோ பயாலஜின்னு சொல்லுவோம், கம்ப்யூட்டர் சயின்ஸுன்னு சொல்லுவோம், pure science, accounts group, commerce group அந்த மாதிரி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து எல்லா ஸ்கூல்லையுமே பெரும்பாலும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதை தவிர்த்து கவர்மெண்ட் நாம்ஸ் படி வந்து எத்தனை குரூப்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஆனால் அது வந்து எல்லா ஸ்கூல்லையும் இருக்காது, ஒரு சில ஸ்கூல்ஸில் மட்டும் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் நாம்ஸ் படி எத்தனை குரூப் இருக்குது அப்படின்னு பாருங்கள். கிட்டத்தட்ட நிறைய குரூப்ஸ் இருக்குது. சரிங்களா? இந்த குரூப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா எல் எல்லா ஸ்கூல்ஸ்லையுமே இருக்காது. ஓகேங்களா? ஸோ ஒரு சில இதில் மட்டும்தான் இருக்கும். நூற்றி முப்பத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆனால் நமக்கு தெரிஞ்சது ஃபஸ்ட்டில் பார்த்தா ஒரு நாலு ஒரு ஒரு நாலு குரூப் தான் வந்து முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா biology, computer science, arts group and E M R group அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? பியூர் சயின்ஸ் இதெல்லாம் சொல்லுவோம். ஆனால் எத்தனை குரூப் இருக்குதுன்னு பாருங்கள். ஜஸ்ட் இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஒரு சிலருக்கு சேர ஐடியாவில் கூட இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் என்னென்ன குரூப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த குரூப்புக்கு என்னென்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து குரூப் கோடோட கொடுத்துருக்காங்க. இந்த குரூப் கோடு வந்து உங்களுக்கு எப்போ தேவைப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் லெவன்த்து பப்ளிக் எக்ஸாம் அப்பியர் ஆகும்போது அந்த குரூப் கோடு தேவைப்படும். பட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது கவர்மெண்ட் நாம்ஸ் படி கொடுத்தது தான். So first group code one nought one வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஸ்டாட்டிக்ஸ், மேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? குரூப் ஒன் not two வந்து physics, chemistry, computer science, maths. ஓகேங்களா?
கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதில் என்னென்ன அடிஷ்னலாக இருக்குது, இதில் எல்லாத்துலேயும் தமிழ் இங்கிலீஷ் வந்துடும் லாங்குவேஜ். ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு சொன்னோம்னா physics, chemistry, maths, computer science வரும். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சிலர் எனக்கு மேக்ஸ் வராது, நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னு எடுப்பாங்க. ஆனால் அதுலேயும் மேக்ஸ் இருக்கும். பியூர் சயின்ஸில் தான் மேக்ஸ் வராது. ஓகேவா? பயாலஜி எடுத்தாலும் மேக்ஸ் வரும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்தாலும் மேக்ஸ் வரும். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸு காமன் தான். பயாலஜினா கம்ப்யூட்டர் சயின்ஸ் வராது, கம்ப்யூட்டர் சயின்ஸ்னால் பயாலஜி வராது. சரிங்களா? ஸோ அடுத்து குரூப் ஒன் not three வந்து பார்த்தீங்கன்னா physics, chemistry, biology, mathematics. So first இருக்கக்கூடியது கம்ப்யூட்டர் சயின்ஸு, அடுத்து இருக்கக்கூடியது பயாலஜி. அடுத்து ஒன் not four வந்து பார்த்தீங்கன்னா physics, chemistry, bio chemistry, mathematics கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஃபிசிக்ஸ்க்கு பதிலாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பயோ கெமிஸ்ட்ரி அந்த இது கொடுத்துருக்காங்க. ஒன் not five வந்து பார்த்திங்கன்னா physics, chemistry, English for common கொடுத்துருக்காங்க. அதாவது கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷு. ஓகேங்களா? மேத்தமெட்டிக்ஸ் நீங்கள் பப்ளிக் எக்ஸாம் டைம் டேபிள் பார்த்தீங்கன்னா தெரியும், communicative English, Tamil English, communicative English அப்படின்ட்டு தனியாக ஒன்று இருக்கும். ஓகேவா? ஸோ அதுதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் சயின்ஸ்னு கொடுத்துருக்காங்க. Physics, chemistry, mathematics, home science. One two nought one. அடுத்து வந்து டூ not one start ஆகுது. So physics, chemistry, biology, computer science இதுவும் ஒரு குரூப் இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. இந்த குரூப்பில் மேக்ஸ் வராது. என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பயாலஜியும் இருக்கும், கம்ப்யூட்டர் சயின்ஸும் இருக்கும். இது ஒரு அட்வான்டேஜ் தான். அடுத்து டூ not two வந்து பார்த்தோம்னா physics, chemistry, biology, micro biology அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Two nought three physics, chemistry, biology, bio chemistry. ஓகேங்களா? முன்னாடி பார்த்தது வந்து பயோ கெமிஸ்ட்ரி இருக்கும். முன்னாடி பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வித் பயோ கெமிஸ்ட்ரி வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா பயாலஜி வித் பயோ கெமிஸ்ட்ரி இருக்குது. சரிங்களா? Two nought three. Two nought four வந்து பார்த்தீங்கன்னா நர்சிங் இருக்குது. அது எல்லா ஸ்கூல்லையும் இருக்காது. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, நர்சிங் இருக்குது. அது நர்சிங் ஜாயின் பண்ணுறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நியூட்ரிஷன் அண்ட் டயட்ஸ் இருக்குது. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, நியூட்ரிஷன் அப்படின்னு கோர்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு டூ not six வந்து பார்த்தீங்கன்னா டூ not six வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து two nought seven physics, chemistry, biology, home science. Two nought eight physics, chemistry, botany, zoology. இதுதான் பியூர் சயின்ஸ். சரிங்களா? டூ not eight அப்படிங்கிறது தான் பியூர் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா language Tamil, English, physics, chemistry, botany, zoology இருக்கும். சரிங்களா? இதில் வந்து மேக்ஸ் கிடையாது. பயாலஜியை பிரித்து கொடுத்துருக்காங்க. பாட்டனி அண்டு ஜுவாலஜி தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்துக்கோங்க. அடுத்து Two nought nine physics, chemistry, biology, Siddha. ஓகேவா? இது எந்த ஸ்கூலில் இருக்குன்னு தெரியல, நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட்ஸ் குரூப் வருது. த்ரீ not ஒன்லேருந்து ஆர்ட்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. So statistics, economics, commerce, accountancy. சில குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாட்டிக்ஸ்க்கு பதிலாக வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் கொடுத்துருப்பாங்க, அது பின்னாடி வரும், பார்த்துக்கலாம். த்ரீ not two பாருங்கள், computer science, economics, commerce, accountancy. So இதுதான் நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ ஸ்டாட்டிக்ஸ்க்கு பதிலாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸுன்னு நீங்கள் நினச்சிக்கூடாது, இது ஒரு ஆர்ட்ஸ் குரூப் தான். ஸ்டாட்டிக்ஸ் பதிலாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஆர்ட்ஸ் குரூப் சூஸ் பண்ணுறதா இருந்தால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கிறது சூஸ் பண்ணுங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா communicative English, economics, commerce, accountancy three nought three. Three nought four வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி. ஸோ ஹிஸ்ட்ரி குரூப் இங்கே தான் இருக்குது, அதுவும் ஆர்ட்ஸில் தான் வரும். History, economics, commerce, accountancy three nought four இருக்குது. த்ரீ not five வந்து பார்த்தீங்கன்னா economics, political science, commerce, accountancy. ஓகேங்களா? ஸோ பொலிட்டிக்கல் சயின்ஸ்னு ஒரு குரூப் இருக்குது, அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது வந்து த்ரீ not five. அடுத்து group code three nought six வந்து பார்த்தீங்கன்னா economics, commerce, accountancy, Indian culture. ஓகேவா? த்ரீ not seven பாருங்கள், economics, commerce, accountancy, advance language, அதாவது சிறப்பு தமிழ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது த்ரீ not செவனில் இருக்குது. ஓகேவா? அட்வான்ஸ் லாங்குவேஜ் அதுதான் சிறப்பு தமிழ் தான் அப்படி கொடுத்துருக்காங்க. Three nought eight economics, commerce, accountancy, business maths. சரிங்களா? Business maths. Four nought one வந்து பார்த்திங்கன்னா stat, graph, graph, geography, history, economics கொடுத்துருக்காங்க. ஸோ ஜாகிரஃபி குரூப்பெல்லாம் இங்கே தான் ஃபோர் not ஒனில் ஸ்டார்ட் ஆகுது. Four nought four nought two வந்து பார்த்திங்கன்னா computer science, geography, history, economics. Four nought three geography, communicative English, history, economy. Four nought four geography, history, economy, political science. Four nought five geography, history, economic, Indian culture. Four nought six geography, history, economic, advance language, சிறப்பு தமிழ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து செவன் not one start ஆகுது. ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன இருக்குன்னா chemistry, agricultural chemicals, partial part one part two கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? செவன் not two வந்து பாருங்கள், ஃபிசிக்ஸ், மேக்ஸு, தியரி, ப்ராக்டிக்கல் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அக்ரோ பேஸ்டு இண்டஸ்ட்ரீஸ். அடுத்து வந்து கார்ப்பரேட், அது என்ன கொடுத்துருக்காங்கன்னா இது எல்லாமே வந்து கொஞ்சம் வேறு வேறு குரூப்ஸ் இருக்குது. ஸோ என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. தியரியெல்லாம் இருக்குது, ப்ராக்டிக்கல் ஒன் டூ இருக்குது. ஓகேங்களா? Small farm management, வெஜிடபிள் அண்டு ஃப்ரூட்ஸு நிறைய இருக்குது. ஓகேங்களா? Banking and confidential. So என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். நிறைய குரூப்ஸ் இருக்குது. டெக்ஸ்டைல்ஸ் அண்டு டிசைன்ஸ் இருக்குது. Textiles and design, food, zoology, chemistry. ஓகேங்களா? Child care, nutrition with biology, banking assistant with commerce, cooperative management with commerce, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஓகேங்களா? நம்ம கேள்விப்படாத குரூப்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. ஸோ என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது ஃபுல்லாக டீட்டெயிலாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இத்தனை குரூப் இருக்குது. என்னென்ன குரூப்ஸ் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது தான். மொத்தம் நூற்றி முப்பத்தி ஐந்து குரூப்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக தமிழ்நாடு ஸ்கூல்ஸில் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஐந்து குரூப் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத குரூப் கோடு வித் சப்ஜெக்டோடு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மெயினான குரூப்ஸ் என்ன அப்படிங்கிறத நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். ஸோ என்ன குரூப் சூஸ் பண்ணும், உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உங்களுக்கு எது நல்லா வரும் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் என்னென்ன குரூப்ஸுக்கு என்னென்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும் அப்படிங்கிறத போல் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த மறக்காமல் இந்த வீடியோ டென்த்து எக்ஸாம் எழுதுன எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.